கீதை உரைத்த கண்ணன் நான். காலம் காலமாக என் மீது வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் உரைக்க வந்திருக்கிறேன். மாமனாக வந்து மாயங்கள் புரிந்தது ஏன் என்று கேட்கிறீர்கள். சீர்கொடுக்க வேண்டிய எனது தாய்மாமன் என் சிரம் கொய்ய காத்திருந்தான். மற்றொரு தாய்மாமன் அத்தினாபுரத்தின் பகையை அறுப்பதற்காக பகடையோடு நேரம் பார்த்திருந்தான். இந்த மாமன் செய்த மாயங்களிலிருந்து எனக்கானவர்களை காப்பாற்றுவதற்காக மாமனாகவே வந்தேன், மாயங்கள் புரிந்தேன். பாரத போரிலே பல சூழ்ச்சிகளை புரிந்தவன் தானே நீ என்று கேட்கிறீர்கள். முள்ளை முள்ளால் எடுப்பதும் வைரத்தை வைரத்தால் அறுப்பதும் முறை என்றால் சூழ்ச்சிகளை சூழ்ச்சிகளால் வெல்வதும் முறைதானே. இப்படித்தான் தர்மத்தை காக்க வேண்டும் என்றில்லாமல் எப்படியும் தர்மத்தை காத்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் நின்றவன் நான். அதனால் தான் இந்த கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலையும் செய்தான் என்று மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கேட்கிறார்கள், கர்ணனை ஏன் வதம் புரிந்தாய் என்று. நான் இப்படியாக சொல்கிறேன், கர்ணனை நான் வதம் புரியவே இல்லை. அவனுக்கு நான் கொடுத்தது மோட்சம். சேரக்கூடாதவன் இடத்தில் கர்ணன் சேர்ந்தான், அவனுக்கு நேரக்கூடாத கதி நேர்ந்தது. ஆனால் உண்மையில் அவனுக்கு பேரன்பு புகட்டியவன் நான். காரணம் என்னவென்றால், பிறவாமை வேண்டும் என்று கேட்டவனிடத்தில் பிறந்தாலும் கொடைத்தன்மையை மறவாமல் இரு என்று பெரும் கருணை புரிந்தவன் நான்.